குஜராத் கடல் எல்லையில் ரூபாய் 2000 கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் பிடிபட்ட விவகாரத்தில் தமிழக கும்பல் யாருக்கேனும் தொடர்பு இருக்குமோ என்ற கோணத்தில் டெல்லி போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இதுகுறித்து போலீஸ் தரப்பில் பாகிஸ்தானிலிருந்து தரைவழி, கடல் வழி, வான்வழியாக இந்திய எல்லைக்குள் போதைப் பொருட்கள் கடத்தப்படும் சம்பவம் அவ்வப்போது நடைபெற்று வருகிறது. கடல் வழியாக இதுபோன்ற கடத்தல்கள் தடுப்பதற்காக இந்திய கடற்படை கப்பல்கள் சுழற்சி முறையில் 24 மணி நேரமும் ரோந்து மற்றும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளன. குஜராத் எல்லையில் போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதாக கிடைத்த தகவல் அடிப்படையில் கடற்படை, போதைப் பொருள் தடுப்பு பிரிவு, குஜராத் காவல்துறை ஆகியவை இணைந்து இரு தினங்களுக்கு முன்னர் தேடுதல் பணியில் ஈடுபட்டன. அப்போது சிறிய வகை கப்பல் குஜராத் எல்லையில் செல்வதை கடற்படையினர் கண்டறிந்தனர். உடனடியாக அந்த கப்பலை சுற்றி வளைத்து சோதனை செய்தனர். அதில் சுமார் 3300 கிலோ எடை கொண்ட போதைப் பொருட்கள் இருந்தன. உடனடியாக அவற்றை பறிமுதல் செய்த அதிகாரிகள் அந்த கப்பலில் இருந்த 5 பேரிடம் விசாரணை நடத்தினர். இதில் அவர்கள் பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் என தெரிய வந்தது. இதையடுத்து அவர்களை அதிகாரிகள் கைது செய்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருட்களின் சர்வதேச சந்தை மதிப்பு ரூபாய் 2000 கோடிக்கும் அதிகமாக இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. போதைப் பொருள் கடத்தி வரப்பட்ட பைகளில் பாகிஸ்தான் தயாரிப்பு என எழுதப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடத்தி வரப்பட்ட போதைப் பொருட்கள் தமிழகத்தை சேர்ந்த முக்கிய புள்ளி ஒருவருக்கு அனுப்பி வைக்க திட்டமிடப்பட்டிருந்ததாக தகவல் வெளியானது. இருப்பினும் இதுவரை உறுதியான தகவல்கள் கிடைக்கவில்லை. ஏற்கனவே டெல்லியில் பிடிபட்ட போதைப் பொருள் கடத்தல் கும்பலுக்கு சென்னையை சேர்ந்த ஒரு முக்கிய புள்ளி தலைமை வகித்த நிலையில் தற்போது பிடிபட்ட கும்பலுக்கும் தமிழகத்தை சேர்ந்த யாருக்கேனும் தொடர்பு இருக்குமோ என்ற கோணத்தில் விசாரணை நடத்த டெல்லி போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் முடிவு செய்துள்ளனர். இது தொடர்பாக விரிவான விசாரணை நடத்த அப்பிரிவு போலீசார் விரைவில் தமிழகம் வர திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது.